ஹாய் JK ஃபேமிலிஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வீடியோ நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும், ஆனால் ரொம்ப லேட் பண்ணிட்டேன். Sorry sorry sorry. ஏன் அப்படின்னா ஆரம்பத்தில் இதுதான் போட்டிருக்கணும். இன்றைக்கி வந்து பல பேருக்கு இந்த விஷயம் தெரியும் போது ஐயோ இல்லை ரொம்ப லேட்டாக தெரியுதே அப்படின்னு தோணலாம். ஒரு சிலருக்கு இப்போயாவது தெரிஞ்சிச்சே அப்படின்னு சொல்லலாம் தோணலாம். இன்னொரு சிலருக்கு thanks முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னும் தோணலாம். என்னென்னா நம்ம வந்து குழந்த பெற்றுக்கிறோம் அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் ரெடி ஆகும். நம்ம வந்து இப் குழந்தை இப்படி வளர்க்கணும் அப்படி வளர்க்கணுன்னு ரெடி ஆகும். எதெல்லாம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னும் பிளான் பண்ணிடுவோம். டெலிவரிக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் வாங்கி வச்சு பிளான் ப்ரிப்பேர்டாக இருப்போம். எல்லா வகையிலையும் ப்ரிப்பேர்டாக இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு ஒரு விஷயத்தில் முக்கியமான விஷயத்தில் கோட்டை விட்டு நிற்போம். அது ஒன்றும் இல்லைங்க, முக்கியமான அந்த விஷயம் என்னென்னா தாய்ப்பால் தான். அந்த விஷயத்தில் மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் பிஃபோர் டெலிவரியே நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். என் விஷயத்தில் அந்த ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா நான் full and full scan, hospital, problem, குழந்த நல்லா இருக்கணும், குழந்தைய காப்பாற்றணும் இப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே நாங்கள் போயிட்டே இருந்தோம்.
clap பண்ணு. Clap clap clap.
அதனால் வேறு எதுவுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. நானும் மென்டலாக ஃப்ரீயாக இல்லாமல் போயிட்டேன். அதனால் எனக்கு வந்து நான் டிப்ரெஷன்லேயே இருந்ததுனால எனக்கு சுத்தமாகவே தாய்ப்பால் இல்லாமல் போயிடுச்சு. குழந்த பிறந்த அன்றைக்கி நைட்டு குழந்த கத்துது, இப்போ எல்லோரும் தூக்கி கொடுக்குறாங்க, என்கிட்டருந்து பால் வரவே இல்லை. கடைசியில் சுடு தண்ணியை தான் என் குழந்தைக்கு ஆற்றி கலக்கி கொடுத்தாங்க. அந்த வேதனையை இன்னும் என்னால் மறக்க முடியாது. இன்ன வரலுமேங்க நான் ஓப்பனாக சொல்கிறேன், என் தாய்ப்பால் குடித்து என் குழந்த ஒரு நாளும் வயிறு நிறைஞ்சு தூங்கினதே கிடையாது. அவர் குடிக்கிறது ஃபுல்லாக ஃபார்முலா மில்க்கு தான். அதை குடிச்சிட்டு என்கிட்ட வருவார். எதுக்குன்னா அவர் மனசு சமாதானம் ஆகணும். அதுக்கு என்கிட்ட எவ்வளோ வருதோ அதை சப்பிட்டு தூங்குவார். உண்மை அதுதான். என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்கலாம் நினைக்காதீங்க, இது ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம். அதனால் தப்பாக நினைக்கிறவங்க நினச்சிட்டு போகட்டும், அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. ஆனால் தெரியாதவங்களும் இதை ந இதை நினச்சி கஷ்டப்படுறவங்களும் இதை யாருமே சொல்ல மாட்டேன்றாங்களே அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் இது தெரிஞ்சால் போதும். அப்படி இருக்கும்போது என் குழந்தைக்கு பால் இல்லை அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டு, என் குழந்தை ஒரு நாள் கூட வயிறு நிறைஞ்சு தூங்கலையேன்னு வருத்தப்பட்ட நாள் தான் அதிகம். இது மாதிரி யாரும் இனிமேல் வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இதையும் சொல்கிறேன். எல்லாருமே சொன்னாங்க, இதை சாப்பிடு அதை சாப்பிடு இதை பண்ணு அதை பண்ணுன்னு. நான் உண்மையாக சொல்கிறேங்க, அவங்க சாப்பிட்டது எல்லாத்தையும், அவங்க சொன்ன எல்லாத்தையும் நான் சாப்பிட்டேன். அத்தனையுமே சாப்பிட்டு பார்த்தேன். அப்பையும் நாக்கு தள்ளுனது தான் மிச்சம், பால் வரலையே, என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அப்புறம் இருக்க இருக்க ஒரு ரெண்டு மாதம் கழித்து தான் நான் என் குழந்தைக்கு பால் கொடுக்கவே ஆரம்பித்தேன். ஒரு மாதம் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம்தான் பால் கொடுக்க ஆரம்பித்தேன். அதுவும் பத்து எம்எல் இருபது எம்எல் அவ்வளோதான் வரும். பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி பம்பிங் மிஷினெல்லாம் வாங்கி வச்சு பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி தான் எடுத்து எடுத்து கொடுப்பேன். அதுக்கப்புறம் என் குழந்த டைரெக்டாக குடிக்க ஆரம்பித்தார். அப்பையும் டைரெக்டாக அவர் குடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமும் அதே அளவு தான் வந்துச்சு. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு ஒவ்வொன்றா தேடுவேன்.
உட்காந்து படிப்பேன், எல்லா ஆர்டிக்கலும் படிப்பேன். எதனால் என்ன பண்ணுனா வரும், எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படின்லாம் ஃபுல்லாக படிக்கிறது, பார்க்குறது. இது இதுவே எனக்கு தெரிஞ்ச பீடியாட்ரிஷியன், தெரிஞ்சவங்க, போனவங்க, வந்தவங்க எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறது. விசாரித்து என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னு தே கேட்டு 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 அவ்வளோ விஷயத்த கேட்டு கன்க்ளூஷனுக்கெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் ஓகே இதெல்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு மேபி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் நான் செஞ்சேன். அதில் எனக்கு ரிசல்ட்டும் வந்துச்சு. ரிசல்ட் வந்துச்சுன்னா ஆஹா ஓஹோ ஐயோ அம்மா கண்ட்ரோல் இல்லாமல் எனக்கு இப்போ பால் வந்துட்டுருக்கு அப்படின்லாம் கிடையாது. நார்மலாக எப்பவும் போல் பத்து எம்எல் வர இடத்துல ஒரு முப்பது எம்எல் நாற்பது எம்எல் வந்திருக்கு. என் குழந்தைக்கு நான் முழு வயிறு கொடுக்காட்டினாலும் ஒரு கால்வாசி அரைவாசி என்னால் வயிறை ஃபில் பண்ண முடியுங்கிற அளவுக்கு நான் வந்துட்டேன். அதனால தான் இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் சீரியஸாக சொல்கிறேன், இதெல்லாம் நான் சாப்பிட்டு எனக்கு வந்து பால் கண்ட்ரோல் இல்லாமல் போயிருக்குன்னு நான் எல்லோரும் சொல்கிற மாதிரி பொய்யெல்லாம் சொல்லவே மாட்டேன். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி கண்ட்ரோல் இல்லாமல் போயிருக்குன்னு யாராவது சொல்லி ஏதாவது நீங்கள் சாப்பிட்டு அது மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், சாப்பிடுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் சாப்பிட்டா சுத்தமாக இல்லாதவங்களுக்கு கூட கொஞ்சம் இருக்கும். அதுதான் அது என்னால் க கான்ஃபிடெண்ட்டாக சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கு ப்ரூஃப் நான் தான். அப்படி நான் என்ன பண்ணேங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னால் இதில் கொஞ்சம் தான் சொல்ல முடியும், ஃபுல்லாக சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாது. அதை நான் அடுத்த வீடியோவில் வேணால் சொல்கிறேன். அதுவும் நீங்கள் இல்லை சிஸ்டர் நீங்கள் சொல்லுங்கள், என்னன்னு சொல்லுங்கள், எனக்கு இது தெரிஞ்சுக்கணும், எனக்கு இன்னும் சப்ளை இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்துட்டு எந்த அளவுக்கு அதை இதுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் இதோட அடுத்த வீடியோவும் நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்டது என்னென்னா பப்பாளி. பப்பாளி பழம் கடையில் கிடைக்கும்ல, பப்பாளி பழம், பப்பாளி ஜூஸு இதெல்லாம் நல்லாவே குடித்தேன். இதை விட பச்சை பப்பாளி கிடைச்சா ரொம்ப நல்லது. அதை சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப பெஸ்ட். பப்பாளியை நம்ம ரொம்ப சாதாரணம்னு நினைக்கிறோம். ஆனால் லேடிஸ்க்கு பப்பாளியை விட சிறந்த ஒரு பழம் அப்படின்னா வேறு என்னன்றது எனக்கு தெரியல. இருக்கிறதுலே பெஸ்ட்டுன்னா அது பப்பாளி தான். அது ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். சாப்பிடக்கூடாத டைம் அப்படின்னா மாசமாக இருக்கும்போது சாப்பிடக்கூடாதும்பாங்க. அதுவும் ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் சாப்பிடலாம். அதுக்கு அடுத்து என்ன ஃப்ரூட்ஸ்னால் முலாம்பழம். முலாம்பழம் பழமாவோ ஜூஸாவோ எப்படி குடித்தாலும் ஓகே தான். முலாம்பழமும் அப்படி தான், நல்ல இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும். நான் சொன்ன பப்பாளியும் சரி முலாம்பழமும் சரி நல்ல இன்ஸ்டன்ட் ரிசல்ட் நான் உடனே உடனேவே பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சப்போட்டா பழம். நீங்கள் சப்போட்டா பழம் சாப்பிட்டாலும் மில்க் சப்ளை இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து கப்பக்கிழங்கு, அதாவது மரவள்ளி கிழங்கு, குச்சிக்கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த கிழங்கு சாப்பிடலாம். நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தால் மீன், எல்லா வகையான மீனும் சாப்பிடுங்க, தாராளமாக சாப்பிடலாம். அதுலேயும் இந்த கு சின்ன சின்ன மீன்லாம் சொல்லுவாங்கள்ல, கவலை மீன், மத்தி மீன், அந்த மாதிரி சின்ன வெரைட்டியாக ச மீனெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. பால் சுறா சாப்பிடலாம். நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் பால் சுறா, அந்த மீன் இதெல்லாம் வந்துட்டு ஓ ஓகே அப்படிங்கிற அளவு தான் என்னால் சொல்ல முடியும்.
ஆனால் இன்க்ரீஸ் ஆகுது, பட்டு ஓகே சாப்பிட்லாம் அப்படிங்கிற அளவு தான் நான் சொல்ல முடியும். மற்றபடி அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே கம்பல்சரி நீங்கள் சாப்பிடலாம். நெக்ஸ்ட்டு இந்த சாக்லேட், இது வந்து நான் வந்து எதுவும் ப்ரொமோஷனுக்கோ இல்லை பேமெண்ட் வாங்கிட்டோ இது பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது என் சொந்த காசில் என் ஹஸ்பண்ட் உழைச்ச உழைப்பில் வாங்கின சாக்லேட்டு. இது வந்து நான் ஸ்டார்டிங்கில் சாப்பிட்டேன். இப்போ ப தம்பிக்கு ஒன் இயர் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு சப்ளை குறைஞ்சி ரொம்ப குறைஞ்சிருச்சு. நான் அகெயின் வந்துட்டு என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், இல்லைப்பா எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதனால் ஆர்டர் போட்டார். இன்றைக்கி தான் வந்துச்சு. அதனால தான் நான் உடனே உங்களுக்கு இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இவர் வேறு பண்ண விட மாட்டேங்கிறாரு. இந்த சாக்லேட் வந்து பத்து பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸில். அதாவது இது எப்படி சாப்பிட்ணுன்னு சொன்னா சொல்லுவாங்கன்னா, இருபத்தோரு நாள் சாப்பிடணும், காலையில் ஒன்று நைட்டு ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளால் அந்தளவுக்கு தான் இதை ஆஃபர் பண்ண முடியாதுங்க. இது கொஞ்சம் காஸ்ட்லி தான் சாக்லேட்டு. உங்களால் ஆஃபர் பண்ண முடிஞ்சிச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. நான் கம்பல்சரி நீங்கள் இதை வாங்கி சாப்பிட்ணுன்னு சொல்லலை. இது நல்ல ரிசல்ட் இருக்குது, இதை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் இதை நான் சாப்பிட்டு பார்த்து எனக்கு ரொம்ப பெட்டராகவே இருந்துச்சு. அதனால தான் நான் இதை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். உங்களால் ஆஃபர் பண்ண முடிஞ்சு வாங்க முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் இருபத்தோரு நாளும் டெய் டெய்லி ரெண்டுன்னு இருபத்தோரு நாள் சாப்பிடுங்க. நான் வந்து டெய்லியும் ஒன்றுன்னு பத்து நாள் சாப்பிடுவேன். எனக்கு ஃபஸ்ட் டைம் என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தப்ப ரெண்டு பாக்ஸ் வாங்கி கொடுத்தாரு. டெய்லியும் ரெண்டுன்னு சாப்பிடுப்பா அப்படின்னு வாங்கி கொடுத்தாரு. நம்மளால் முடியல, அதனால் நான் டெய்லியும் ஒன்று ஒன்றுன்னு சாப்பிட்டேன். அப்போ இருபது நாள் சாப்பிட்டேன். இப்போ வந்து அகெயின் ரொம்ப சப்ளை குறைஞ்சிடுச்சு, ஒன்றும் இல்லைங்கிற ஃபீல் எனக்கு வந்துருச்சு. அதனால தான் நான் அகெயின் எனக்கு வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்டிருக்கேன். அவர் வாங்கி கொடுத்துருக்காரு. இதுக்கிடையில் நான் ஃப்ரூட்ஸ் பப்பாளியெல்லாம் சாப்பிட்டுட்டு தாங்க இருக்கேன். எக்ஸ்ட்ரா இதுவும் வேணும் அப்படின்னு கேட்டேன். என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாரு. இதில் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. அதனால தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். இல்லைன்னா இதை நான் சொல்லவே மாட்டேன். இது எதுவும் நீங்கள் ப்ரொமோஷனுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. இஷ்டம் இருந்தால் மட்டும், உங்கள்கிட்ட காசு இருந்தால் மட்டும் வாங்கி சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா, இல்லை எனக்கு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பயமாக இருக்குன்னா வேண்டாம், ரிஸ்க் எடுக்கவே வேண்டாம். இதில் வந்து ரெண்டு ஃப்ளேவர் இருக்குது. ஒன்று வந்து ப்ளூபெர்ரி, இன்னொன்று வந்து ஃபெனுக்ரிக் வெந்தயம். இது ரெண்டுமே இருக்கும். சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு மோசம்லாம் சொல்ல முடியாது. ஏதோ சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்றலாம். கஷ்டப்பட்டு பல்ல கடித்து நம்ம சாப்பிட்டோம்னா சாப்பிட்றலாம். இதை சாப்பிட்டா கொஞ்சம் நல்ல மில்க் சப்ளை இருக்குது. அதுக்காக தான் உங்களுக்கு நான் இந்த சாக்லேட்டை லாக்டோ பைட்ஸ் இது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னமும் நிறைய ப்ராடக்ட் இருக்குங்க, ஆனால் அதெல்லாம் என்னால் இப்போ சொல்ல முடியல. இந்த வீடியோவும் ரொம்ப லென்த்தாக போகிற ஃபீல் ஃபீலிங் வருது எனக்கு. ஏன்னா எனக்கு எப்போவுமே வந்துட்டு ப்ராடக்ட்லாம் ரிவ்யூ பண்ணி பழக்கம்லாம் கிடையாது. உங்களுக்கு இதை சொல்லணும்னு தோணுச்சு, இதனால் பெனிஃபிட் அடைவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். முடிஞ்சால் வாங்கி சாப்பிடுங்க, இல்லைன்னா இதை இக்னோர் பண்ணிட்டு நான் சொன்ன அந்த ஃப்ரூட்ஸை சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. மே இதுக்கு மேலேயும் இதோட கண்டினியூஷன் வீடியோஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் ரிலீ சொல்லுங்கள், நான் போடுறேன். தம்பி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. தண்ணி முடிஞ்ச அளவுக்கு தண்ணி நல்லா குடிங்க. இதுக்கிடையில் நல்லா தண்ணி குடிங்க, மில்க் சப்ளை நல்லாவே இருக்கும். குழந்தையோட வாழ்வாதாரம் தாய்ப்பால் தான். முடிஞ்ச அளவுக்கு எத்தனை வயசு, ரெண்டரை வயசுங்கிறது WHO சொல்லுது. உங்களால் அதுக்கு மேலேயும் கொடுக்க முடியும்னா தயவு செஞ்சு தயங்காமல் கூச்சப்படாமல் கொடுங்க. யாரும் நம்மளை கேட்க போகிறது கிடையாது. நம்ம குழந்த நம்ம உரிமை, ஓகேவா? எனக்கும் அவ்வளோ நாள் கொடுக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நான் கொடுப்பேன், இல்லைன்னாலும் வர வச்சாவது நான் கொடுப்பேன். கண்டிப்பாக நான் செய்வேன், நீங்களும் செய்யுங்க. Thank you, thanks for வாட்சிங்.